Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு ஈவினிங் snacks recipe எப்போ செய்யணும்னு நினச்சாலும் சரி சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்யறதை பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு ஓமம், 1 டீஸ்பூன் அளவு சீரகம், உப்பு 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி, அதாவது 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பொடுசாக நறுக்கியோ இல்லை துருவியோ சேர்த்துக்கோங்க. நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. முதல்ல தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நான் இப்போ ஒரு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோன்னா எக்ஸ்ட்ரா ரவை சேர்க்குற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு நல்லா ஊறினதுக்கப்புறம் தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரவை அப்படியே நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடாமல் தண்ணி எதுவும் ஊற்றாமலே இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச இந்த பச்சை பட்டாணி மிக்ஸை வந்து நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற இந்த ரவையோடையே சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணது, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசா நறுக்கினது, நல்லா அரைக்கப்பளவு கொத்தமல்லி இலை, 1/4 டீஸ்பூன் அளவு மட்டும் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நீங்கள் மிளகா கடிப்படுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அது பேஸ்ட்டாக அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக தான் நீங்கள் மிளகா பதிலாக எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து எடுத்தாச்சு. கொஞ்சமாக அந்த கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் முதல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நல்லா பிசைஞ்சிட்டு தேவைப்பட்டால் திரும்ப 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு பிசைஞ்சிக்க போகிறேன். கையில் எடுத்து நம்ம பிச்சு பிச்சு போடுறதுக்கு வந்து நம்ம கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்துருக்கிற ரவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி தேவைப்படும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து இந்த மாதிரி இருக்கணும், பார்த்தாலே தெரியும். இப்போ இதை நம்ம சுட்டு எடுக்கிறதுக்காக இதுக்கு தேவையான அளவு வந்து எண்ணெய் நம்ம சூடு பண்ணிக்கலாம். முதல்ல மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எண்ணெய் சூடு பண்ணி வச்சுட்டோன்னா போட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கையில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக போடுறதா இருந்தாலும் போடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸாக போடுறதா இருந்தாலும் போடலாம். நீங்கள் போடுற அளவுக்கு ஏற்ற மாதிரி அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டிருக்கிறதுனால சிம்லேயே வச்சு கொஞ்சம் பொறுமையாக சுட்டு எடுத்துக்கிறேன். ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். உள்ளே போட்ட உடனே நீங்கள் கிளறாமல் அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷம் நல்லா வெந்ததும் அதுக்கப்புறமா திருப்பி விடுங்க. பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி நல்லா மொறுமொறுப்பாகணும். இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கணும். ஒரு தடவை ஒரு பேட்சை போட்டுட்டு ரெண்டாவது போடும்போது நல்லா திரும்பவும் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக வரும். எண்ணெய் அவ்வளோவா குடிக்காது. சிம்பிளாக ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.